வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு தினமொரு ஆலயம் அந்த வரிசையில் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து உட்கோட்டை செல்லும் வழியில் சென்று கொண்டிருந்தோம். அந்த வழியில் செல்லும்போது இவ்வாலயத்தினை கண்டவுடன் உறவுகளுக்கு இதை வீடியோவாக பகிர வேண்டும் என்ற ஆன்மீக நோக்கத்தோடு பதிவு செய்து இருக்கின்றோம். வேப்ப மரத்தின் அடியில் சூலாயுதம், அதேபோன்று மணிகள், சில சில கற்களை கொண்டு தெய்வங்களாக உருவாக்கியுள்ளார்கள். ஒவ்வொரு வேப்ப மரத்தையும் துணை தெய்வங்களாகவும் வணங்கி வருகிறார்கள். இவ்வாலய திருப்பணியானது நடைபெற இருக்கிறது போல அதற்கு அறிவிப்பு பலகையும் அங்கு வைத்துள்ளார்கள். இயற்கை சூழலில் அவ்வளவு ஒரு அருமையாக காட்சியளித்தது இவ்வாலயத்தின் சிறப்பு. பார்க்கவே ஒரு பிரமிப்பாகவும் ஒரு புதுமையாகவும் இவ்வாலயம் இருந்தது. நாங்கள் உடனே இதை வீடியோவாக பகிர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பதிவு செய்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.